Vikram நடித்துள்ள வீர தீர சூரன் திரைப்படத்தை வெளியிட நான்கு வாரம் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விக்ரம் நடித்துள்ள வீர தீர சூரன் திரைப்படம் இன்று வெளியாக இருந்த நிலையில் தடை கோரப்பட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நான்கு வாரங்கள் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவானதை பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விக்ரம் நடித்துள்ள வீர தீர சூரன் திரைப்படத்தை வெளியிட நான்கு வாரங்கள் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவானதை பிறப்பித்திருக்கிறது. ஒப்பந்தத்தை மீறி வீர தீர சூரன் திரைப்படத்தை வெளியிடுவதற்கு எதிராக ஐவிஒய் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வழக்கு தொடுத்திருந்த நிலையில் தற்போது வீரதீர சூரன் படத்தை நான்கு வாரங்களுக்கு வெளியிட டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. விக்ரம் நடித்திருக்கக்கூடிய வீரதீர சூரன் படத்திற்கு தடை விதித்து நான்கு வாரங்களுக்கு தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு டெல்லியிலிருந்து எமது செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், வீரதீர சூரன் படத்திற்கு நான்கு வாரம் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. இந்த தடை விதிப்புக்கான காரணம் என்ன? முழு தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஆ, வணக்கம் வினோத். அதான் இந்த ப- திரைப்படமானது அ, இன்றைய தினம் அ, வெளியாவதாக இருந்த சூழ்நிலையில்தான் ஆ, ஆ, ஒப்பந்த பிரச்சனை கா- விவகாரம் தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஆ, வழக்கு ஒன்று ஆ, தொடரப்பட்டிருந்த தொடரப்பட்டிருக்கின்றது. ஆ, அதன் அடிப்படையில் தான் இந்த திரைப்படம் ஆ, வெளியிடப்படுவதற்கு ஆ, தடையானது விதிக்கப்பட்டிருந்தது. ஆ, அந்த தடை ஆ, நான்கு வாரங்களுக்கு ஆ, நீட்டிக்கப்பட்டிருப்பதாக நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆ, ஆ, இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது ஆ, ஏற்கனவே நாம் பார்த்தது போல ஆஹ் இந்த நான்கு வாரத்துக்கு வீரதீரன் ஆஹ் சூரன் படத்தை வெளியிடுவதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஆஹ் தடை அந்த தடையினை நீட்டித்திருக்கின்றது. ஆஹ் ஒப்பந்தத்தை மீறி இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு எதிராகத்தான் ஐவி ஒய் என்டர்டெயின்மெண்ட் என்ற நிறுவனம் வந்து தாக்கல் செய்த மனு வந்து தாக்கல் செய்திருக்கின்றது. ஆஹ் ஒப்பந்த ப- ப- பிரச்சனை காரணமாக ஆஹ் ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கினை ஆஹ் நீதிபதி மன்மீத் ஆஹ் பிரீத்தம் சிங் அ- அரோரா ஆஹ் வந்து டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஆஹ் இந்த வழக்கினை ஆஹ் வ- வ- விசாரித்தார். ஆஹ் இதன் அடிப்படையில் ஆஹ் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஏழு கோடி ரூபாய் பணத்தை ஆஹ் எதிர் மனுதா- மனு- மனுதாரர் தாக்கல் செய்ய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஆஹ் தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஆஹ் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஆஹ் அது அந்த ம- அந்த பணம் விவகாரம் தொடர்பாக அது கொடுத்து முடிக்கப்பட்ட கொடுத்து முடிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கண்காணித்து உறுதிப்படுத்துவதற்காக ஆஹ் வழக்கறிஞர் ஆணையர் ஒருவரையும் ஆஹ் டெல்லி உயர்நீதிமன்றமானது ஆஹ் நியமித்திருக்கின்றது. ஆஹ் வழக்கறிஞர் ஆதித்ய குமார் குப்தா ஆஹ் குப்தாவை வழக்கறிஞர் ஆணையராக டெல்லி உயர்நீதிமன்றம் ஆஹ் நியமித்திருக்கின்றது. ஸோ இதனிடையே இந்த இது தொடர்பாக தயாரிப்பு நிறுவன வட்டாரங்கள் தகவலில் வந்து கு- தெரிவிக்கப்படும் பொழுது ஐவிஎம் ஐவிஒய் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் மற்றும் ஹெச்ஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் இணைந்து அஹ், பேசி அஹ், இந்த விவகாரத்தில் சுமூக தீர்வு காண திட்டமிட்டிருப்பதாகவும் அவர்கள் சார்பில் அஹ், தகவலானது அஹ், தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது அஹ், தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், மேலும் இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அஹ், நீதிபதியிடமும் இது தொடர்பாக அஹ், இன்று இன்று மாலை மூன்று மணிக்குள் முறையிட்டு அதன் அடிப்படையில் உரிய சுமூக தீர்வு காண்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாகவும் தற்பொழுது தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சுமூக தீர்வு எட்டப்பட்டால் அதன் பிறகு நீதிமன்றம் என்ன முடிவு செய்கின்றது, உடனடியாக இந்த படத்தை வெளியிடுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுமா அல்லது தடையானது தொடர்ந்து நீட்டிக்கப்படுமா என்பது அதன் பிறகுதான் தெரிய வரும். வினோத்.
வீர தீர சூரன் படத்தை வெளியிட நான்கு வாரங்கள் தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.